திருச்சி சூ மார்ட்டுன்னு திருச்சி சூ மார்ட் புத்தம் புதிய மாடல்கள் பத்துக்கும் மேற்பட்ட புகழ்பெற்ற கம்பெனிகளில் தரமான காலணிகள் வாங்குமா? வாங்கண்ணே வாங்க திருச்சி ஷூ மார்ட்டுக்கு. பள்ளி குழந்தைகளுக்கு தரமான ஸ்கூல் பேக் மற்றும் ஷூ வகைகள் ஏராளமாக நம்ம திருச்சி ஷூ மார்ட்டு கடையில் பிரம்மாண்டமாக இருக்குது. வாங்கண்ணே வாங்க. எங்கள் கடை சத்திர பஸ் ஸ்டாண்டுக்கு கீழ்ப்புறம் காமாட்சி அம்மன் கோயில் நேர் எதிர்ப்போம் மாடியில் இருக்குதுன்னே, மாடியில் இருக்குது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எங்கள் கடை மாடியில் தான் இருக்குது. திருச்சியிலேயே தொடர்ந்து முப்பத்தஞ்சு வருடங்களுக்கு மேலாக காலணிகள் விற்கும் கடை நடத்தி வருகிற ஒரே கடை திருச்சி ஷூ மார்ட்டுன்னு திருச்சி ஷூ மார்ட். எங்களிடம் விகேசி, வால்க்ரோ, டெபாங்கோ, ஸ்கில்னோ, பாரகான் என்று பிரபலமான கம்பெனிகளில் காலணி கிடைக்கும் ஒரே கடை திருச்சி ஷூ மார்ட். எல்லோரும் வாங்கண்ணே, பெற்றோர்களே வாங்க, தாய்மார்களே வாங்க, அண்ணன்களே வாங்க. திருச்சி ஷூ மார்ட் லேட்டஸ்ட்டு மாடல் செருப்புகளுக்கு பத்து சதவீத தள்ளுபடிகளும், சற்று பழைய மாடல்களுக்கு இருபது, இருபத்தஞ்சி, முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சு, ஐம்பது சதவீத தள்ளுபடியில் விற்கிற ஒரே கடை திருச்சி ஷூ மார்ட்டுன்னு திருச்சி ஷூ மார்ட். சிறுவர்களுக்கு விசில் ஷூக்கள், சாதா we type செப்பல்கள், சாதா ஸ்லீப்பர், கலர் கலர் செப்பல்கள், கட் ஷூகள், பெல்ட் செப்பல்கள், school bag, lunch bag, college bag, travel bag, எல்லா வகையான பேக்கும் நம்ம திருச்சி ஷூ மார்ட்டில் கிடைக்குண்ணே. எல்லோரும் வாங்க திருச்சி ஷூ மார்ட். சிறுவர் முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் செப்பல் வாங்கணுமா? வாங்க.